ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் july மாத பலன்களை நாம் பார்க்கப் போகின்றோம். வழக்கமாக உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சொந்த லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். dhanusu ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். ஆரம்பத்தில் உங்கள் ராசியை 7 இருக்கக்கூடிய சூரியனும் சுக்கிரனும் பார்க்கின்றார்கள். அது சூரியனுடைய பார்வை 9 குடையவர் என்பதால் பாக்யாதிபதி என்பதால் அந்த பார்வை சாதகமாக எடுத்துக்கொள்ளலாம். 6, 11 கூடிய சுக்கிரனுடைய பார்வை பாதி அளவு நன்மை, பாதி அளவு நன்மை இல்லை என்றலாம். 6 குடையவர் என்பதனால் போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், கடன் தொல்லைகள் எல்லாம் இருக்கும். அதற்கேற்றாற்போல் உங்கள் ராசிநாதன் குருவும் மாதம் முழுவதும் அவர் ஆறிலே சஞ்சரிக்கின்றார். அதனால் எந்த விஷயத்திலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகளெல்லாம் ஏதோ ஒரு வகையில் இருக்கலாம். அல்லது கடன்கள், அலைச்சல் திருச்சல் இருக்கலாம். தேவையற்ற பயணங்கள் இருக்கலாம். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நிச்சயம் அவசியம். எந்த விஷயமாக இருந்தாலும் நிதானமாக நிதானித்து செயல்படுவதுதான் நல்ல நல்ல பலன்களை தரும். அதாவது கெட்ட பலன்களை இல்லாமல் நல்லபடியாக இந்த மாதம் முழுவதும் உங்களை கரை சேர்க்கும். அதனால் எதிலும் நிதானித்து நீங்கள் செயல்பட வேண்டும். அதே வேளையில் 5லேயே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய செவ்வாய் 11ஆம் தேதிக்கு பிறகு அவர் 6லே சஞ்சரிப்பார். அப்பொழுது குருவுடன் சம்பந்தப்பட்டு அவருடைய பார்வை உங்களது ராசிக்கு கிடைக்கும். குருவுடன் சேர்ந்து அவர் பார்ப்பதினால் அப்பொழுது நிலைமை மாறும். அதனால் உங்களுடைய 1ஆம் வீட்டு பலன்களான 11ஆம் தேதிக்கு பிறகு ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பலவிதமான நன்மைகளும் நடக்கும். அப்பொழுது இருக்கக்கூடிய பயணங்களெல்லாம் பயனுள்ள பயணங்களாகவும் நல்ல பயணங்களாகவும் அமையும். அதன் மூலமாக மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் ஆறிலே சஞ்சரிப்பதினால் ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்து செய்துதான் நீங்கள் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்பது தெளிவு. ஆரம்பத்திலே 11ஆம் தேதி வரை ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் கடன் தொல்லையோ அல்லது எதிரிகள் தொல்லையோ உடல்நிலையோ எதுவோ இருந்தாலும் 11ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை மாறும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சனி பகவான். அவர் 3லே ஆட்சி பெற்றும் வக்ரமாகவும் இருக்கின்றார். 2ஆம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கின்றது, ராசிநாதனுடைய பார்வை. இருந்தாலும் அந்த வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்ற காரணத்தினால் பண வரவு கட்டாயம் வரும். 2 கூடியவர் 3லே ஆட்சி பெற்று சாதகமாக 3லே சனி பகவான் இருப்பதினால், ஆனாலும் அந்த வீட்டிற்கு குரு விரையாதிபதி என்றதனால் எவ்வளவு பணம் வந்தாலும் வந்த வேகத்திலே சென்றுவிடும் என்பதால் பண விஷயத்தில் மிகவும் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். வாக்கு விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. தேவையில்லாமல் கடனும் வாங்கக்கூடாது. ஆறிலே சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் கடன் தேவையில்லாமல் வாங்கினால் அந்த கடன் மீளா கடனாக போய்விடும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவையென்றால் கூடுமான அளவுக்கு நீங்கள் கடன் வாங்குவது தவிர்ப்பதே நல்லது. உங்கள் குடும்பத்தாரும் மற்றவர்கள் மூலமாக தேவையாக இருந்தால் அவர்கள் மூலமாக கூட நீங்கள் கடன் வாங்கிக் கொள்ளலாமே தவிர நீங்கள் நேரடியாக கடன் வாங்குவது அவ்வளவு நல்லதாக இருக்காது என்பது தெளிவு.
ஆக குடும்பத்தில் குரு பகவானுடைய பார்வை விழுவதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். விருது விசேஷங்களிலும் கலந்து கொள்ளலாம். பயணங்களும் ஏற்படும். அது சுப பயணங்களாகவும் சுப செலவுகளாகவும் சிலது ஆவதற்கும் வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். நீங்கள் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் மிகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவான். அவர் ஆட்சி பெற்று வலிமையாக இருப்பதினால் உங்களுடைய தைரியத்திற்கு உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. இளைய சகோதர சகோதரர் மூலமாக பலவிதமான நன்மைகள் நடந்தாலும் சகோதரக்காரன் செவ்வாயை அவர் மூன்றாம் பார்வையாக பார்ப்பதினால் அவர்களிடத்திலும் ஒரு சில சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. 11ஆம் தேதிக்கு பிறகு அவர் 5இல் இருந்து 6இலே வந்துவிட்டாலும் அவர் 6இலே மறைந்தாலும் செவ்வாய் 6இலே மறையலாம். அவர் இயற்கை பாபர் என்பதனால் ராசிநாதனுடன் சம்பந்தப்பட்டு இருப்பதினாலும் சனியினுடைய பார்வையை விட்டு அவர் விலகுவதனால் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக 11ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும். அவர்களுடைய முழு ஒத்துழைப்பும் நண்பருடைய ஆதரவும் பூரணமாக கிடைக்கும். அதன் மூலமாக ஒரு சில உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதால் மனதில் உற்சாகமும் நம்பிக்கையும் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு 4 குடைவர் குரு பகவான். 4இலே ராகு கேது சம்பந்தம் இருக்கின்றது. தாயாருடைய உடல் நலத்தில் கூடுதலான கவனம் தேவை. 60 வயதிற்கு மேலே இருப்பவர்களும் தனது ஆரோக்கியத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவது போன்ற துறையில் ஈடுபட்டிருப்பவர்கள் அவசியம் என்றால் ஈடுபடலாம், இல்லை என்றால் இந்த மாதம் தவிர்ப்பது நல்லது. அவசியம் என்றால் முக்கியமாக பேப்பர் விஷயத்திலும் பண விஷயத்திலும் தக்க நிபுணர்களோடு ஆலோசனை செய்து கட்டாயம் வாங்க வேண்டும். பலருக்கு குடியிருப்புகள் மாற்றங்கள் ஏற்படலாம், அது கூட தவிர்ப்பது நல்லது. ஒரு சிலருக்கு கட்டாயம் ஏற்படும் என்றால் நல்ல இடமாகவும் நல்ல வீடாகவும் பார்த்து குடியேற வேண்டும். இல்லை என்றால் அதுவும் ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கும் என்பதையும் நீங்கள் கவனில் கொள்ள வேண்டிய விஷயம். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கவனச்சிதறல்கள் ஏற்படும். படித்தது ஞாபகம் இல்லாதல் போகும். அதிகமான கவனத்தோடு படிப்பை கல்வியை தொடர வேண்டும் என்பதே நாலாம் வீடும் நாலாம் வீட்டு அதிபதியும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 5 குடைவர் செவ்வாய் பகவான். அவர் 5இலே ஆட்சி பெற்று இருக்கின்றார். 5 குடைவர் 5இலே ஆட்சி பெற்று இருப்பதினால் பிள்ளைகளுடைய வாழ்க்கை வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் அவரவர் வயதிற்கேற்ற வகையிலே வளர்ச்சி அடையும். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். இருந்தாலும் அவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டாகும். அதற்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அது 11ஆம் தேதிக்கு பிறகு அவர் 6இலே வருவார். அப்பொழுது பிள்ளைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பிள்ளைகள் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ படிப்புக்காகவோ வேலைகளுக்காகவோ செல்லலாம். அவர்களையும் நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். அவர் ராசிநாதன் குருவுடன் சேர்ந்து 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் இப்போ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்ல வேண்டியது இருக்கும் என்பது முதலிலே சொன்னது போல நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். அவர்கள் சிலருக்கு சரியான வயதில் வாலிப வயதில் உள்ளவர்களுக்கு பெரிய வேலை கிடைக்கும், தன வருமானம் பெருகும், அவர்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம். வாலிப வயதில் இருப்பவர்களுக்கு தசாபுத்தி சாதகமாக இருந்தால் அவருடைய பொருளாதார வரவு பெரிய அளவிலே உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு கை கொடுக்க வகையிலே இந்த மாதம் அமைவதற்கும் கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளன.
உங்களுடைய ராசிக்கு 6 கூடையவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 7லும் பிறகு அவர் 8இலே மறைகின்றார். அவர் 8இலே மறைவதனால் ஏற்கனவே 6இலே குரு இருப்பதினால் போட்டி பொறாமை வம்பு வழக்கு இயற்கையிலே இருந்தாலும் ராசிநாதன் குரு என்பதனால் பெரிய அளவில் உங்களை பாதிக்காத அளவுக்கு 6ஆம் வீட்டு பலன் உங்களை காப்பாற்றும். 6 கூடையவர் 8இலே மறைந்ததால் 6ஆம் வீட்டு கெட்ட பலன்களும் அது சுத்தமாக மறைந்து விட்டதே என்று அர்த்தமாகின்றது. உங்களுடைய ராசிக்கு 7 கூடையவர் புதனாகின்றார். 7இலே ஆரம்பத்திலே சுக்கிரனும் சூரியனும் இருக்கின்றார்கள். 7ஆம் வீட்டு அதிபதி 8இலே இருக்கின்றார். 19ஆம் தேதிக்கு பிறகு அவர் 9இலே சஞ்சரிக்கின்றார். அவர் 8இலே 7 கூடையவர் 8இலே மறைகின்ற காரணத்தினாலும் சுக்கிரனும் 7ஆம் தேதிக்கு பிறகு 8இலே மறைவதனால் 7ஆம் வீடு சற்று பலம் குறைவாக உள்ளது. அதனால் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற சங்கடங்களும் பிரச்சனைகளும் வரும், கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால் இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் பிரிவினையும் ஏற்படும் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு இருவரும் ஒருவருக்கொருவர் அனுசரித்து கொண்டு போக வேண்டும். திருமணம் ஆகாது இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் இந்த நேரத்தில் தவறுதலான வரன்களை நிச்சயம் செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளதால் தீர விசாரித்து ஜாதகத்தை மட்டும் நம்பாமல் நடைமுறையின் காரணமாக அவருடைய குடும்ப பின்னணியெல்லாம் விசாரித்து விட்டு முயற்சி செய்ய வேண்டும். இல்லையென்றால் தள்ளி போடுவது கூட ஒரு வகையில் நன்மையை தரும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 8 கூடையவர் சந்திர பகவான். அவர் 4 கிரகம். 8இலே புதனும் பிறகு சுக்கிரனும் சேர்கின்றார்கள். 8ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது 8ஆம் வீட்டுக்கு 11இலே செவ்வாயும் இருப்பதினால் ஒரு சிலருக்கு குருவினுடைய பார்வை 2ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக பெரிய கேடுகெடுதலுக்கு வாய்ப்புகள் இல்லை. எதிர்பாராத ஒரு சிலருக்கு எதிர்பாராத தனப்பிராப்தி வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதுவும் ஆரம்பத்தில் செவ்வாயினுடைய பார்வை 8ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் மாத ஆரம்பத்தில் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் ஒரு சிலருக்கு வருவதற்கும் வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகலாம். தசாபுத்தி சாதகமாக இருந்தால் அந்த பலன்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்தில் தான் வீட்டிற்கு 11இல் இருக்கின்றார். 3இல் இருக்கக்கூடிய சனியினுடைய பார்வை 9ஆம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. 11ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயினுடைய பார்வையும் 9ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. 16ஆம் தேதிக்கு பிறகு 7இல் இருக்கக்கூடிய சூரிய பகவான் 8ற்கு வருகின்றார். அதனால் 9ஆம் வீடு சற்று பலவீனம் அடைகின்றது. அதனால் தந்தையும் தந்தை உறவுகள் மூலமாக ஒரு சில சங்கடங்களோ பிரச்சனைகளோ அல்லது தந்தையாருக்கு உடல்நல பாதிப்போ அவர்கள் மூலமாக வைத்திய செலவோ தந்தை உறவுகள் மூலமாக தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ பண விஷயங்களோ சிக்கல்கள் உருவாகலாம். கூடுமான அளவுக்கு அவர்களிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் சங்கடங்களும் வீண் விரோதங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சூரிய பகவானை பூஜிப்பதும் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபடுவதும் திருவண்ணாமலை, திருப்பதி போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வருவது எந்த விதமான பிரச்சனைகள் இருந்து தப்பிப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே உண்டாகும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும்.
உங்களுடைய ராசிக்கு 10 குடைவர் புதனாகின்றார். ஆரம்பத்திலே அவர் 8இலும் பிறகும் அவர் 9இலே சஞ்சரிக்கின்றார். 10இலே ராகு கேது சம்பந்தத்தோடு குரு பகவானுடைய பார்வை இருப்பதினாலும் தொழிலுக்கு காரகனான சனி வலிமை பெற்று இருப்பதினால் தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சிகள் கட்டாயம் உண்டாகும். இருந்தாலும் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் தொழிலில் கடுமையான போட்டி இருக்கும். இருந்தாலும் அந்த போட்டியை நீங்கள் வெல்வீர்கள், அதனை சாதனைகள் நீங்கள் செய்வீர்கள் என்பது தெளிவு. அதே வேளையில் அரசாங்க உத்தியோகத்திலும் தனியார் வேலையிலும் இருப்பவர்களுக்கு கூடுதல் கவனத்துடன் செய்ய வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற விமர்சனங்களும் சங்கடங்களும் ஒரு சிலருக்கு பழிபாவங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் மிக மிக கவனத்துடன் உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செய்ய வேண்டும். தொழில் ரீதியாக ஒரு சிலருக்கு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அவர்கள் தாராளமாக சென்று வந்தால் அதற்குண்டான லாபங்களும் யோகங்களும் அவர்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிர பகவான். ஆரம்பத்தில் அவர் 7லும் பிறகும் அவர் 8இலே மறைகின்றார். ஆரம்பத்தில் 11ஆம் வீட்டை 5 கூடிய செவ்வாய் பார்ப்பதினால் மூத்த சகோதரர் வகையில் ஒரு சில நன்மைகளும் யோகங்களும் எடுத்த காரியங்களில் வெற்றியும் உண்டாகும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத தனப்பிராப்தியும் உண்டாகும். 11ஆம் தேதிக்கு பிறகு மூத்த சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவரிடத்தில் சங்கடங்களும் விரோதங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. புதிய முயற்சியை தள்ளி போடுவது நல்லதாகும். இல்லை என்றால் தேவையற்ற வீண் விரைய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உண்டாகும். உடைய ராசிக்கு 12 கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்தில் 5லும் பிறகும் அவர் 6இலே இருந்து 12ஆம் வீட்டை பார்ப்பதால் ராசிநாதனும் 5 கூடியவரும் பார்ப்பதால் உங்களுக்கு இந்த மாதம் கட்டாயம் ஆகக்கூடிய செலவுகள் பிள்ளைகளுக்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் ஆகும். ஒரு சிலருக்கு ஆன்மீக சம்பந்தமான பயணங்களும் உண்டாகும் ஆகுமே தவிர மற்றபடியாக வீண் விரைய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் 12ஆம் வீட்டை பொறுத்த வரைக்கும் குறைவுதான். காரணம், ராசிநாதன் குருவும் 5 கூடிய செவ்வாயும் சேர்ந்து 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் பிள்ளைகள் வகையிலும் வெளியூர்கள் ஆன்மீக சம்பந்தமான செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆக குரு பகவான் ஆறிலே இருப்பதால் மற்ற கிரகங்கள் குரு பகவான் ஆறிலே இருப்பதினால் எந்த விஷயத்திலும் நிதானித்து நீங்கள் உங்கள் ராசிநாதன் ஆறிலே இருப்பதினால் எந்த விஷயத்திலும் நிதானித்து முடிவெடுத்தால் எந்த விதமான சங்கடங்களில் நீங்கள் சிக்காமல் இந்த மாதத்தை வெற்றிகரமாக நீங்கள் கடந்து வெற்றியை அடையலாம். dhanusu ராசிக்காரர்கள் மகானுடைய ஜீவசமாதிக்கு சென்று வழிபடுவது எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். காரணம், ராசிநாதனே ஆறிலே இருப்பதால் அதுவும் குரு பகவான் என்பதால் கட்டாயம் நல்ல பலன்களை தரும். வியாழக்கிழமை தோறும் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியோ நவகிரகத்தில் உள்ள குரு பகவானையோ நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். ஒரு முறை திருச்செந்தூர் சென்று சுப்பிரமணிய சுவாமியை வணங்கி வந்தால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டு முறையை பயன்படுத்திக் கொள்ளலாம். செல்ல முடியாதவர்கள் திருவுருவப் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வீட்டிலே நீங்கள் கட்டாயம் வணங்கலாம். நன்றி, வணக்கம்.